முட்டத்தூர் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சிறப்பான வரவேற்பை அளிக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் தோழமை கட்சிகளுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை, நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அம்மா, காலையில் நீங்கள் எல்லாம் இவ்வளவு உற்சாகத்தோட இவ்வளவு எழுச்சியோடு வந்து நிற்கிறத பார்க்கும்போது ஏற்கனவே எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறதுன்னு நீங்க எல்லாம் தீர்மானமாக முடிவு பண்ணிட்ட மாதிரி தெரியுது. என்ன சின்னப்ப ஓட்டு போட போறீங்க? என்ன சின்னம்? பானை சின்னம். பானை சின்னம் நீங்க ஓட்டு போடுற அன்னைக்கு 19ஆம் தேதி ஓட்டு சாவடிக்கு போய் அந்த மிஷின்ல ஓட்டு போடும் போது 6வது இடத்துல இருக்குமா பானை சின்னம். 6வது இடத்துல இருக்கிற பானை சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடும் போது நம்முடைய முதலமைச்சர் தளபதி mk stalin அவர்களுக்கு நன்றின்னு சொல்லிட்டு நீங்க ஓட்டு போடணும். ஏன்? தாய்மார்களுக்கு தான் இன்னைக்கு பல நலத்திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் செஞ்சிருக்காங்க. வந்ததும் கட்டணம் இல்லாத பேருந்து பயணம் போறீங்களா? பஸ்ல டிக்கெட் எடுக்க தேவையே இல்லை நீங்க. அடுத்தது பெண்கள்லாம் பட்டதாரிகளாகணும், காலேஜில் வந்து படிக்கணும் அப்படி என்பதற்காக மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. புதுமை பெண் திட்டம் இந்தியாவிலேயே பெண்கள் படிச்சது அதிகமா படிச்சிருக்கிறது, காலேஜில் போய் பட்டதாரிகளாக ஆகியிருக்கிறது நம்ம மாநிலத்திலமா. எவ்வளவு பெரிய பெருமை நமக்கு. இன்னைக்கு தம்முடைய மாநிலத்தை சேர்ந்தவங்க எல்லா மாநிலத்திலையும், ஏன் டெல்லியிலேயே ஏன் பெரிய பெரிய பதவிகள்ல நம்ம மாநிலத்தை சேர்ந்த பெண்கள் தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பட்டதாரிகளை உருவாக்குவதற்காக புதுமை பெண் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் செயல்படுத்திட்டு இருக்கார். அடுத்து என்ன பண்ணாரு? 5ஆம் வகுப்பு வரை படிக்கிற நம்ம பிள்ளைகளுக்கு காலையில அரை வயிறு குறை வயிறா போகக்கூடாது, சரியா பாடத்தை புரிஞ்சிக்க முடியாது என்பதற்காக காலை சிற்றுண்டி திட்டம் இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது. காலை சிற்றுண்டி திட்டம் இன்றைக்கு காலை சிற்றுண்டி திட்டத்துல 17 லட்சம் பிள்ளைகள் நம்ம காலையில சாப்பிட்றாங்க. அந்த திட்டத்தையும் நிறைவேற்றிருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தேர்தல் சமயத்திலே வாக்குறுதி கொடுத்தார், நான் வந்தா மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு. அன்னைக்கு எல்லாரும் சொன்னாங்க, எப்படி கொடுக்க முடியும், அவ்வளவு பணம் ஏது அப்படின்னாங்க. இன்னைக்கு உங்களுக்கு மாசம் பிறந்த 1000 ரூபாய் டான் டான்னு வந்து விழுதா அக்கௌண்ட்ல மெசேஜ் வருதா உங்களுக்கு? பெரும்பாலானவர்கள் மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் வாங்குகிறீர்கள். 1-2 பேர் விடுபட்டவங்களையும் இப்ப லிஸ்ட் எடுத்திருக்காங்க, அவங்களுக்கும் கொடுக்க போறாங்க. 1.25 கோடி பேருமா, சாதாரண அல்ல. தமிழ்நாட்டில் 1.25 கோடி பேருக்கு இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இப்படியான நலத்திட்டங்களை நமக்கு செயல்படுத்திட்டு இருக்க முதலமைச்சருக்கு நன்றி சொல்லணும்ல. அன்னைக்கு வாக்குப்பதிவு நாள்ல வாக்குப்பதிவு செய்யும் போது நீங்கள் முதலமைச்சருக்கு நன்றின்னு நீங்க ஒரு பொத்தான அழுத்துங்க. 6வது நம்பர்ல இருக்கிற பொத்தான அழுத்தும் போது அங்க modi யோட நாற்காலி தலைகீழாக கவரும். நீங்க உங்க கையில இருக்குது அந்த பவர். சாதாரண ஓட்டு இல்லம்மா இந்த ஓட்டு. நீங்க வைக்கிற நீங்க போடுற ஓட்டு அங்க modi ஆட்சிக்கு வைக்கிற வேட்டு. ஏன் modi ஆட்சியை வந்து வேட்டு வைக்கணும்? நம்ம modi ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். ஒரு நன்மை கூட அவரால் ஏதாவது ஒண்ணு நல்லது இருக்கா? 400 ரூபாய்க்கு கேஸ் இருந்தது, 1200 ரூபா வந்துருச்சு. இன்னைக்கு எல்லா விலைவாசியும் உயர்த்திட்டாங்க. ஏதாவது வேலை கிடைக்க வேலை ஒரு வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலைன்னா ஒருத்தவனும் இல்லை, இருக்கிற வேலையும் பிடிக்கிட்டான். 15 லட்சம் ரூபா உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னா நம்ம கிட்ட அக்கௌண்ட்ல இருந்த 15 ரூபாயும் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு பிடிங்கி 21,000 கோடி ரூபாய் இப்படி ஏழை எளிய பெண்கள் கிட்ட இருந்து இன்னைக்கு அபகரித்து இருக்கிற வழிப்பறி செய்திருக்கிற அரசு தான் modi அரசாங்கம். எல்லாத்திலையும் ஊழல். இன்னைக்கு பெரிய ஊழல் இந்தியாவில் மட்டும் இல்ல, உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் நன்கொடை பத்திரம் ஊழல்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லா கம்பெனிக்கிட்டையும் நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் கொண்டு போய் வித்துவிட்டு அவங்ககிட்ட டொனேஷன் வாங்கி இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல அம்பலப்பட்டு நிற்கிறானுங்க. அவ்வளவு பெரிய மோசடி பேர்வழிகள் தமிழ்நாட்டுக்கு எதையுமே செய்யறதில்ல. வரி வரின்னு எல்லாத்தையும் இங்க இருந்து வசூல் பண்ணிட்டு போயிட்டு நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்க மாட்டாங்களாம். அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் 28 கட்சிகளை சேர்த்து இன்னைக்கு india கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கார். அந்த india கூட்டணியினுடைய சின்னம் தான் பானை சின்னம். நீங்க போடுற ஓட்டு india கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வர போகுது, modi ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப போகுது. நீங்க எல்லாம் அங்க வந்திருக்கவங்க தெளிவா இருக்கீங்க, பானை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருவீங்க. வீட்டில் இருக்கவங்க, வேலைக்கு போயிருக்கவங்க அவங்ககிட்டயும் சொல்லணும், india கூட்டணிக்கு ஓட்டு போடு, பானை சின்னத்துக்கு ஓட்டு போடுன்னு. அவங்க கேட்பாங்க, india கூட்டணி ஆட்சி வந்தால் நமக்கு என்ன கிடைக்க போகுது, நீ ஓட்டு போட சொல்றிய, என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்ககிட்ட சொல்லுங்க, மகாலட்சுமின்னு ஒரு திட்டம் வருது, rahul gandhi சொல்லியிருக்காரு. அந்த மகாலட்சுமி திட்டம் என்னன்னா, வருஷத்துக்கு நம்மள மாதிரி தாய்மார்களுக்கெல்லாம் 1 லட்சம் ரூபாய் கொடுக்க போறாங்க. வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் உங்க வங்கி கணக்கிலே செலுத்தப்படும் என்று rahul gandhi அறிவித்திருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அதை வழிமொழிந்திருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் சொன்னா சொன்னதை செய்கிறவர், சொன்ன திட்டங்களை அனைத்தையும் செய்திருக்கிறார், சொல்லாத திட்டங்களையும் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். அத்தகைய வாக்குறுதி பெற்ற முதலமைச்சர் இன்றைக்கு மகாலட்சுமி திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். மகாலட்சுமி திட்டத்தின் மூலமாக ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் பெறுவதற்கு, 100 நாள் வேலையை 150 நாட்களாக உயர்த்துவதற்கு, அதற்கான ஊதியத்தை 400 ரூபாயாக உயர்த்துவதற்கு, கேஸ் சிலிண்டர் விலையை 500 ரூபாயை குறைப்பதற்கு, கல்வி கடன்களையும் விவசாய கடன்களையும் ரத்து செய்வதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். இதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. பானை சின்னத்தில் உங்களுடைய வாக்குகளை அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஒரு மகத்தான வெற்றியை நம்முடைய முதலமைச்சருக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். நமது சின்னம் தாய்மார்கள் சின்னம், விவசாயிகள் சின்னம், பெரியோர்கள் சின்னம், வெற்றியின் சின்னம், முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், நமது அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் thirumavalavan ஆதரவு பெற்ற சின்னம், rahul gandhi ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்டுகளின் ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் வைகோ.
பானை சின்னம், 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 பானை சின்னம்.